அது திடீர்னு ஐயா ரகுபதி அவர்களை ஐயா பெரியார் அவர்கள் வந்து ராமராட்சர் பல அடிச்சாரு தீ வச்சு அதெல்லாம் ஒன்றும் சரி வரல அவர் அசிங்கப்படுத்த முடியல இது ராமராட்சி தான் செத்தான் ராமர் கதை முடிஞ்சிச்சு இதை விட ராமரை இழிவாக ஒருத்தரும் சொல்ல முடியாது இப்ப பெரியாரை விட பெரிய கலாக்காரர் பெரிய புரட்சியாளர் பெரிய சமூக சீர்திருத்தவாதி ஐயா ரகுபதி அவர்கள் தான் புரியுது இல்லை உனக்கு புரியுது இல்லை கலைஞரை நீ எல்லாம்மாட அவமானப்படுத்திருவ இளம் கலைஞரே என்று உதயநிதி சொல்லும்போது கருணாநிதி கவலைப்படாத அதோட நமக்கு கவலைப்படுத்துரு போகிறோம் சொல்லு அது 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 மாதிரி நீ ஒரு ராமர ஒரு கற்பனை படிக்கும் போது கடவுள் கடவுளின் ஆட்சி எப்படி இருக்குன்னு நினைப்ப பசி இருக்காது இருக்காது வறுமை ஏழ்மை இருக்காது எல்லாருக்கும் உணவு கிடைக்கும் உடை கிடைக்கும் வாழை நல்ல வீடு இருக்க குற்றம் குறை இருக்காது மது இருக்காது கொலசை நடக்காது கற்பழிப்பு இருக்காது இதெல்லாம் இருக்காதுன்னு நினைப்ப நீ அப்படிதான் நினைப்ப அந்த ஆட்சி நீட்சின் ஒரு வார்த்தை ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசல அப்படிலாம் இல்லையே திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒருத்தன் ஒரு தலைவர் மக்கள் ஒன்று வேணாம் அந்த வாடகை வாய்கள் பொறிக்கும் பொரைக்கும் கத்திட்டு இருக்கும்ல அந்த நாய்கள் கூட கொலைக்கலையே அது கூட கொலைக்கல அவங்க வசதியா பேசுவாங்க வசதிக்காக பேசுவாங்க இது பேச வேண்டிய பொருள் இல்லை அவங்க விட்டுருவாங்க என்னடா திடீர்னு முருகன் மாநாட்டில் பங்கேற்கிறார் யாரா முருகன் புதுசா இப்போ இருக்கு அந்த மாநாட்டில் முருகன் யார் என்று ஐயா ஸ்டாலின் குறைஞ்சது இருபது நிமிஷம் பேசணும் தாழ்ல எழுதி வச்சு படிக்காம பேசணும் அருணகதினார் திருப்பூர் பத்தி திருநகை முத்து அதை வந்து பாடணும் பத்தி திரு முத்து திருநகை பாட்ட பாடணும் என் மகன் என் மகன் பெரியவன் கூட வேணா மாவீரனை பாட வைக்கிறேன் அவன் திருவாசம் எனும் தேன் அவன் பாடுவான் நம்ம சிவாய் வாழ்க நாதன் தால் வாழ்க அவனா பாடுவான் குறுக்கனி நான் கோவப்பட்டுவான் பேச சொல்லு பார்ப்போம் திடீர்னு முருகன் கண்ணுக்கு ஒருவரே திடீர்னு நாங்கள் முருகன் எங்கள் மூதாதை முப்பாட்டன் அதுல ஒரு அது கடவுளை முப்பாட்டன் என் பாட்டன் தாண்டா உங்களுக்கு கடவுளாயிருக்கான் நாங்கள் முருகனை தூக்கும் போது முருகன் என்ன முன்னோன் எங்கள் தமிழ் கடவுள் என்று நான் வேல் வேல் வெற்றிவேல் என்று வேலை தூக்குகிற போது விமர்சித்த பெருமக்கள் இதே முரசொலில் என்னை திட்டி இழிவுபடுத்தி எழுதிய கட்டுரை அங்கே இருக்கிற சோர பாண்டியர்கள் எங்களை பற்றி பேசியவர்கள் அவர்கள் என்ன இருக்கு என்ன போட்டு ஒட்டி வச்சிருக்கீங்க எதையும் பேசல திடீர் என்று முருகன் மேல உங்களுக்கு பாசம் நாங்கள் வேலை தமிழ்நாடு நாசமாயிரும் நீங்க வேலை பிஜேபி வேலை தூக்குற முரசொலில் எழுதினீர்கள் அதே தூக்கி நாங்கள் திருமுருக பெருவிழா நடத்தும் போது விமர்சித்து எழுதினீர்கள் யார் பிஜேபி ஆர்எஸ்எஸ் தத்துவத்தின் அடிவரடிகள் யார் நீங்களா நாங்கள் யார் வந்தாலும் திமுகவை ஏத்திட்டியா சங்கி அப்ப லுங்கி அங்கிய நீங்க யாரு யார் யார் நீ யார்